Welcome to Sindhu Samayal.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு கிறிஸ்பி அடை. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஒரு டம்ளர் இட்லி அரிசி,
அரை டம்ளர் பச்சரிசி, இதை தனியாக நல்லா ஊற வச்சிடணும். 1 கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை தனியாக நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். அரிசியை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதில் ஒரு 7-8 காஞ்ச மிளகா வத்தல் அதையும் சேர்த்து ஊறட்டும். அரிசி நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுக்கலாம். கொஞ்சம் அரைப்பட்ட உடனே பருப்பையும் போட்டுடலாம். இதே இது நம்ம மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு அரிசியை போட்டு வலிச்சுக்கிட்டு அப்புறமா பருப்பை போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 3 நிமிஷம் அரிசியை ஓட விட்டுருக்கேன். கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். இப்போ இந்த பருப்பை சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடமாவு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். மொத்தமே நான் வந்து அரிசி ஒரு 3 நிமிஷமும் பருப்பு போட்டு ஒரு 3 நிமிஷமும் 6 நிமிஷம் தான் ஆட்டியிருக்கேன். ஆஃப் பண்ணிடுறேன். அடமாவை நல்லா வலிச்சு எடுத்துட்டேன். அதில் 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்மளை எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம், இல்லை வெங்காயமே வேண்டாம்னாலும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்படியே இந்த மாவை ஒரு மூடி போட்டு 2 மணி நேரம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அடையாக ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடை எப்படி ஊற்றலாங்கிறத காமிக்கிறேன். கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும் இந்த மாவு. இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே கையை வச்சுக்கிட்டு இதிலே இப்படி மெல்லிசாக தப்பிடும். நல்லா மெல்லிசாக தட்டியாச்சு. இப்போ சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை நல்லா மிதமான தீயிலே வச்சுக்கலாம். அடை நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
நல்லா கிறிஸ்பியான மொறு மொறுன்னு செட்டிநாடு அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.